லிங்கோத்பவ மூர்த்தி என்பது சிவன் முடிவும் தொடக்கமும் இல்லாத அக்கினி தூணாக வெளிப்பட்டு பிரம்மா, விஷ்ணு இருவருக்கும் தன் ஆதியந்தமின்மையை உணர்த்திய திருவுருவமாக போற்றப்படுகிறது. சிவாலயங்களில் இது பெரும்பாலும் கருவறை லிங்கத்தின் பின்புறச் சுவரில் மேற்கு நோக்கி படிமமாக காணப்படுவது வழக்கம். புராணக் கதை பிரம்மா, விஷ்ணு யார் உயர்ந்தவர் என்ற விவாதத்தை தீர்க்க சிவன் அளவில்லா ஜோதி ஸ்தம்பமாகத் தோன்றி அடியைத் தேட பன்றியாக விஷ்ணுவும் முடியைத் தேட அன்னமாக பிரம்மாவும் சென்றும் காண முடியாமல் சிவனின் பரம்பொருள் தன்மையை ஏற்றுக்கொண்டனர் என்று குர்ம, வாயு, சிவ, லிங்க, வாமன புராணங்களில் விளக்கமுண்டு. இந்த தத்துவமே ஜோதிர்லிங்கங்களின் ஸ்தம்ப சின்னமாகவும் விளக்கப்படுகிறது. ஆலய வடிவமும் வழிபாடும் தமிழக சிவாலயங்களில் அர்த்தநாரீசுவர படிமத்திற்கு பதிலாக சோழர் காலத்தில் கருவறை பின்சுவரில் லிங்கோத்பவர் நிறுவும் மரபு வலுவடைந்தது. காஞ்சி கைலாசநாதர் கோயிலில் பல்லவ காலச் சிற்பம் முதற்பாட்டாகச் சொல்லப்படுகிறது. பிள்ளையார்பட்டி போன்ற பண்டைச் சிற்பங்களில் இடுப்பு வரை தூண் போலவும் மேல்பகுதி மனித வடிவமாகவும் தனித்துவ ஐகானோகரபி காணப்படும். இந்த மூர்த்திக்கு மாலை வேளைகளிலும் பௌர்ணமியிலும் தீபம் ஏற்றி வழிபடுவதை பல சமய குறிப்புகள் சிறப்பாகச் சொல்கின்றன. திருவண்ணாமலை இணைவு திருவண்ணாமலை அண்ணாமலை ஜோதி விழா லிங்கோத்பவ தத்துவமான அக்கினி ஜோதி ஸ்தம்பத்தை நினைவூட்டும் ஆன்மீக குறியீடாக விளக்கப்படுகிறது. அங்கே ஆண்டுதோறும் ஜோதி தரிசனம் இந்த ஆதியந்தமற்ற ஒளியின் சின்னமாக புரியப்படுகிறது. 64 சிவவடிவங்களில் ஆகம புராண மரபில் சிவனின் 64 உருவத் திருமேனிகளில் லிங்கோத்பவ மூர்த்தி முக்கியமான ஒன்றாக கணிக்கப்படுகிறது. அருவம், அருவுருவம், உருவம் என்ற தத்துவ நிலைகளில் உருவ நிலையின் கேந்திர ரூபமாக இது விளங்குகிறது. சிவபராக்கிரமம் போன்ற கல்வெட்டு ஆவணங்களிலும் இந்த வடிவின் கதாச்சாரம் சுருக்கமாக தங்கியிருப்பதாக ஆய்வுகள் குறிப்பிடுகின்றன. தத்துவப் பொருள் லிங்கோத்பவம் ஜோதி ஸ்தம்பம் எனும் குறியால் படைப்பு சம்ஹாரத்தின் தொடக்க முடிவுகளே இல்லை என்பதை காட்டி இறைவன் பரம்பொருள் எல்லா தெய்வங்களின் ஏக தத்துவம் என்பதை நினைவூட்டும் ஐக்கிய உருவமாக வணங்கப்படுகிறது. இந்நினைவை உறுதி செய்வதால் மகா சிவராத்திரி இரவில் இந்த மூர்த்திக்கு விசேஷ பூஜைகள் நடைபெறுவது வழக்கம்.